ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பல கட்டங்களை உள்ளடக்கியது. அதில் சோகமும் இருக்கும், சுகமும் இருக்கும், ஆனந்தமும் இருக்கும், அழுகையும் இருக்கும். சகோதரர்களே, ஒரே சீராக ஒரே நேர்கோட்டில் எந்த மனிதனுக்கும் வாழ்க்கை செல்வதில்லை. காரணம், ஒரு ஆனந்தத்தின் அருமையை அழுகையில் தான் தர முடியும், தெரிய முடியும். அதே போல ஒரு சுகத்தின் ஆனந்தத்தை ஒரு சோகத்தில் மட்டும்தான் தெரிய முடியும் என்பதை அல்லாஹு தஆலா வைத்திருக்கிறான். அதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீனும் சொல்வான், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன் இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. நிச்சயமாக துன்பத்திற்கு பின் லேசு, லேசுக்கு பின் துன்பம். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. ஒட்டுமொத்த சமூகமும் அந்த ஒரு கட்டமைப்பில் தான் படைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு அடிப்படையில சீராக சென்று கொண்டிருந்த இந்த இந்திய திருநாட்டில் சமீப காலமாக பெரிய அளவுக்கு பேரிடர்களும் பேரழிவுகளும் மல்லிகை சரம் போல தொடர்ந்தால் போல வந்து கொண்டிருப்பது துயரத்தின் உச்சம். அல்லாவை தவிர இதற்கு விடிவு காண முடியாது. அல்லாவை தவிர வேறு யாராலும் இதற்கு வேற்று வழியை கண்டுபிடிக்கவும் முடியாது. சில பல நேரங்களில் அல்லாஹ்வுடைய நாட்டம் என்று பலமான ஒன்று இருந்தாலும் மனிதனுடைய கவனக்குறைவுகளும் இதில் உள்ளடக்கி இருக்கிறது. இந்த பேரிடர்கள், பேர் இழப்புகள், இந்த பெரும் துயரங்களுக்கு பின்னணியில மனிதனுடைய சில பல கவனக்குறைவுகளும் அவனுடைய கள்ளத்தனங்களும் ஒளிந்திருக்கிறது. சகோதரர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மலைகளை பூமிக்கு உறுதிப்படுத்தக்கூடிய விதத்திலே அல்லாஹ் நிலை நாட்டி இருக்கிறார், அதை ஊன்றி வைத்திருக்கிறார். அதே போல மண் என்ற அந்த படைப்பை ரொம்ப சீக்கிரத்திலேயே உருகி போய்விடக்கூடியதாக, அடித்து செல்லப்படக்கூடியதாக ஆக்கிய இறைவன் அந்த மண்ணுக்கு ஒரு அழுத்தத்தையும் ஒரு திடமான ஒரு கடினத்தன்மையும் கொடுப்பதற்காக அல்லாஹ் மரங்களை வைத்திருக்கிறார். இதுலதான் மனிதனுடைய கள்ளத்தனம் என்ன செய்கிறது, கொஞ்சம் வேலை பார்க்கிறது. மனிதன் என்ன செய்கிறான், ஊர் அப்படியே என்ன செய்யறான்னு சொன்னா உலையில வைக்கிறான். அப்படியே கொஞ்சம் கடந்து போய் நாட்டை உலையில வைக்கிறான். நாட்டை உலையில வச்சவன் கொஞ்சம் தள்ளி போய் காட்டையும் உலையில வைக்கிறான். வயநாடு என்பது பேரளவில் வயநாடு, ஆனால் அது ஒரு காடு. பல உயிரினங்கள் வாழக்கூடிய, ஜீவராசிகள் வாழக்கூடிய ஒரு பசுமை மாறாத ஒரு அழகான ஒரு பைம்பொழில் நாடு வயநாடு. சகோதரர்களே, இதை பார்த்த மனிதனுடைய கற்பனைக்குள் இதை ஏன் சந்தை பொருளா ஆக்கக்கூடாதுன்னு சொல்லி எண்ணம் வந்தது ஆரம்ப கால ஆங்கிலேயர்களுக்கு. ஆங்கிலேயர்கள் தான் அந்த வயநாடு, இந்த ஊட்டி, கொடைக்கானல் எல்லாம் கண்டுபிடிச்சது. நம்ம ஆட்கள்லாம் ஒண்ணும் கிடையாது. இவ்வளவு அழகு இருக்குன்றது நமக்கு தெரியாது. ஆனா இன்னொருத்த வந்து நம்ம அழகை கண்டுபிடிச்சான். உங்க நாட்டுல இப்படி எல்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு வெளிநாட்டவர்கள் எல்லாம் விரும்பி வரக்கூடிய, அவர்கள் ரொம்ப அழகாக நேசிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இந்திய திருநாட்டில் உள்ள இந்த முக்கிய சுற்றுலா ஸ்தலங்கள் விளங்கியது சகோதரர்களே. அவனுக்கு அமைதி தேவைன்னு சொன்னா இங்கதான் வருவான். அவன்கிட்ட இருக்குது எவ்வளவோ. ஆனாலும் சீதோஷண நிலை சரியான சரிவிகிதத்தில் சூடும் அதுக்கு தக்கன குளிர்ச்சியும் ரொம்ப கடும் குளிர் இல்லாம மனிதனுக்கு ஒவ்வக்கூடிய அளவுக்கு, மனிதனுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு அற்புதமான சுகத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இது போன்ற மலைவாழ் ஸ்தலங்கள்ல வைத்திருக்கிறான்றதுனால ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணான்னு சொன்னா மலையை குடைய ஆரம்பிச்சான். மலையை குடைய ஆரம்பித்து கண்டுபிடிக்கப்பட்டதுதான் இந்த ஊட்டி, கொடைக்கானல், வயநாடு, அந்த நாடு இந்த நாடுன்னு சொல்றாங்களே, இது அனைத்துமே சுற்றுலா ஸ்தலங்கள் அனைத்துமே ஆங்கிலேயர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது, எந்த இந்தியர்களாலும் கண்டுபிடிக்கப்படவில்லை. அது சுற்றுலா ஸ்தலமாக இருக்கிறது அப்படின்றதுக்காக கொஞ்சம் கள்ளத்தனம் லேசாக உள்ள நுழைய ஆரம்பித்தது. சுற்றுலா ஸ்தலம் வந்து எந்த அளவுக்கு இயற்கை மாறாம இருக்கிறதோ அந்த அளவுக்கு மனிதனுக்கு அது சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனா மனிதன் வந்து பணம் பார்த்தே பழக்கப்பட்டவனா இருக்கிறதுனால மெல்ல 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 இயற்கைகளை கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்க ஆரம்பித்தான். அவ முதல் கை வைத்தது என்னன்னு சொல்லி பார்க்கும்போது மரங்கள் தான் சகோதரர்களே. நபிகள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபித்தோழர் சும்மா சம்பந்தமே இல்லாம செடியை பிச்சு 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 என்ன செய்வாருன்னு சொன்னா தூக்கி எறிஞ்சுக்கிட்டு இருப்பார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஏன் இந்த மாதிரி பண்ற, அந்த உயிர் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறது, அதை ஏன் வேஸ்டா புடுங்குறன்னு சொல்லி சொன்னாங்க. செடியைத்தான் பிச்சாரு, செடியைத்தான் வந்து என்ன செய்யறாரு, பிச்சு பிச்சு விளையாடிக்கிட்டு இருக்கிறார். அப்பதான் ரசூல் சொன்னாங்க, அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய, ரப்புல் ஆலமீனை துதிபாடக்கூடிய ஒரு உயிரை ஏன் இந்த மாதிரி பண்றேன்னு சொல்லி அதுக்கு உயிர் என்ற அந்தஸ்தையும் அங்கீகாரத்தையும் முகமது ரசூலுல்லாஹ் கொடுத்தார்கள். அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா தன்னுடைய சுய லாபத்திற்காக ரிசர்ட்கள் கட்டி, பெரிய ஹோட்டல்ஸ கட்டி, அணுமின் நிலையம் அது இது என்று சொல்லி, அங்க ஒரு குழாய் இங்க ஒரு குழாய் என்று சொல்லி அந்த இயற்கை வளத்தை அல்லாஹ்வால் அழகாக ரொம்ப ஸ்டெடியாக வைக்கப்பட்ட, ரொம்ப ஜட்ஜ்மெண்டாக வைக்கப்பட்ட அந்த இயற்கை வளத்தை நாசப்படுத்த ஆரம்பித்தான். மனிதனுடைய கையாடல் கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ்வின் வளங்களை என்ன செய்தது, குறிவைத்தது. அந்த வளங்களை நாசமாக்குறதுக்கு முயற்சி செய்தான். முயற்சி செய்து என்ன செய்தாண்டா, மலைகளை உடைக்கிறதும் அதை பாதையாக மாற்றுறதும் ரிசர்ட்டுகளை கட்டுறதும் பெரிய பெரிய பில்டிங்கை கட்டுறதும், நிறைய மக்கள் டூரிஸ்ட் ஸ்பாட் வந்துகிட்டு இருக்கிறாங்க, டூரிஸ்ட் ஸ்பாட் வந்துகிட்டு இருக்கிறாங்க, நிறைய மக்கள் சுற்றுலா ஸ்தலங்களுக்கு வந்துகிட்டு இருக்கிறாங்க, அவ்வளோ காசையும் நம்ம பார்க்கணும்னு சொல்லி பெரிய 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 தங்குமிடங்கள், விடுதிகள், ரிசர்ட்டுகள் கட்டுவதிலும் என்ன செய்தான்னு சொன்னா அல்லாஹ்வுடைய இயற்கை வளங்களான மலைகளை, மரங்களை நாசமாக்க ஆரம்பித்தான். இந்த மரங்களுக்குள்ள தௌஃபீக் என்ன தெரியுமா?
மரங்களுக்குள்ள ஆச்சரியமான அதிசயம் என்ன தெரியுமா? ஒரு மரத்தை நீங்க ஒரு இடத்துல நெட்ட வச்சீங்கன்னு சொன்னா கரைந்தோடக்கூடிய மண்ணை தன்னோடு இணைத்துக் கொண்டு அந்த மண்ணை அங்கே இங்கே அசைக்க விடாது. உங்களுக்கு உதாரணமா எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன். ஒரு செடி வாங்குறோம், அந்த செடியை தொட்டியோட வாங்குறோம். அந்த செடியை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து செடியை புடுங்கணும்னு வந்துருமா? புடுங்கணும்னு வந்துருமா? எப்படி வரும் சொல்லுங்களேன்? தஸ்பீ செய்றீங்களா சொல்லுங்களேன், எப்படி வரும்? செடியை புடுங்கும் போது எப்படி வரும்? நீங்க ஹிந்தியா? மண்ணோட வரும். அது மண்ணோட லேஸ் மாசு மண்ணோட இல்ல, அந்த தொட்டியோட சேர்த்து மண்ணோட வரும். அப்போ இது ஒரு சாதாரணமான கத்திரிக்காய் செடி, வெண்டைக்காய் செடி, இது சாதாரணமான பூச்செடி. இந்த பூச்செடிக்கே இவ்வளவு சுற்றளவு மண்ணை பற்றி பிடிக்கக்கூடிய சக்தியை அல்லாஹ் தந்திருக்கிறபடியால் அவ்வளோ பெரிய வனங்களில், அவ்வளோ பெரிய காடுகளில் இருக்கக்கூடிய அந்த மண் வளத்தை காப்பதற்கும் தன்னகத்தை பற்றி பிடித்து உறுதியோடு வைப்பதற்கும் மரங்கள் என்ற உதவியை அல்லாஹ் நாடுகிறார். மரங்கள் என்ற உதவியை அல்லாஹ் ஏற்படுத்துகிறார். மரங்கள் என்ற உதவியை அல்லாஹ் ஏற்படுத்தினார். அந்த மரங்களை கை வச்ச உடனே இவனுக்கு தெரியாது, இவன் தனக்குத்தான் அழிவை தேடுறான். அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தான் மரங்களை தானே அழிக்கிறோண்டு. அது மரங்களை அழிப்பதல்ல சகோதரர்களே, மனிதனையே அழிப்பது. ஆனா அந்த பாவிங்கெல்லாம் எங்க இருக்கிறான்னு தெரியல. அந்த ரிசல்ட் கட்டினவன், இந்த அணுமின் நிலையம், அது இது, அந்த குழாய் இந்த குழாய்னு மாட்டினவன் எல்லாம் எங்க இருக்கிறான்னு தெரியல. பாதிக்கப்பட்டது முழுக்க முழுக்க ஏழைப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்டது முழுக்க முழுக்க சம்பந்தம் இல்லாத மக்கள், பாதிக்கப்பட்டது முழுக்க முழுக்க நல்ல மக்கள், முஸ்லிம்கள், பாவம் அறியாத குழந்தைகள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, வயநாடே இன்று சுடுகாடாக மாறிவிட்ட ஒரு அவலத்தை நாம் கண்கூடாக பார்த்து வருகிறோம். கடந்த பல நாட்களாக ஏற்பட்ட மன உளைச்சல், இத்தனை பேர் இறந்திருக்கிறாங்க, அத்தனை பேர் இறந்திருக்கிறாங்கன்னு சொல்லி நாம கடந்து போயிடுவோம். ஆனா இறந்தவனை கொடுத்திருக்கிறான் பாருங்க, உறவை பறி கொடுத்திருக்கிறான் பாருங்க, வீடு வாசலை இழந்திருக்கிறான் பாருங்க. அவன் சொல்றான், நாங்க வந்து 300 வீடு கட்டி கொடுத்துருவோம் சினிமாக்காரன் சொல்றான், அரசியல்வாதியும் சொல்றான், அவன் சொல்றான், இவன் சொல்றான், எல்லாரும் சொல்றாங்க. ஆனாலும் சகோதரர்களே, இழந்த அவனுடைய ஆனந்தத்தை மீட்டித்தர ஆண்டவனால் மட்டும்தான் முடியும், உலகத்தில் உள்ள மனிதர்களால் முடியாது சகோதரர்களே. இந்த கோர சம்பவத்தின் பின், இந்த கோர சம்பவத்திலும் சில மனதை தொடுகின்ற நல்ல நிகழ்வுகளும் நடந்துதான் இருக்கின்றன. மானுட வசந்தத்தில் மனிதநேயம் எப்படிப்பட்ட உயர்வானது என்பதை சில பல அந்த போத பேரிடர்களில் நம்மால் காணவும் முடிகிறது சகோதரர்களே. நம் மக்கள் மட்டுமல்ல, எல்லா தரப்பு மக்களும் உதவி செய்வதில் தன்னிகர் இல்லாதவர்களாக திகழக்கூடிய ஒரு சூழல், தன்னாலான உதவிகளை தாராளமாக செய்யக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்த்து வர்றோம். ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைய அந்த கோர சம்பவத்தை பார்க்கும்போது, அந்த ஒரு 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 உருக்கமான அந்த ஒரு பதிவை பார்க்கும்போது நெஞ்சமெல்லாம் வலிக்கிறது சகோதரர்களே. ஒரு தாய் மண்ணு வந்து நம்ம மேல விழுதுன்னு தெரிஞ்ச உடனே அந்த குழந்தைய அணைச்சவாறே என்ன செய்யறா, இறந்து கிடக்குறா.
அந்த சவத்தை தூக்கக்கூடிய சமயத்துல குழந்தையும் சேர்ந்து அவ கையோட வருகிறது. பார்த்த அந்த வனத்துறையினரும் அந்த பேரிடர் மீட்பு குழுவும் கண்களில் கண்ணீரோடு என்ன செய்கிறார்கள்? அந்த பிணத்தை அகற்றுகிறார்கள். சில மக்கள் எப்படி கண்டுபிடிக்கப்படுறாங்கன்னு சொன்னா, செத்தவங்க யாருன்னு தெரியல. யார் எவருன்னு தெரிஞ்சாதானே வந்து ஈம சடங்கு பண்ணுவான், யார் எவருன்னு தெரிஞ்சாதானே ஜனாசா தொழுவான், யார் எவருன்னு தெரியாததுனால பிணங்களை பிணக்குவியல்களுக்கு மத்தியில் தன் சொந்தம் எங்கே என்று ஒரு காலகட்டத்தில் போர்க்களத்தில் சஹாபாக்கள் தேடினார்கள் அல்லவா? பிணக்குவியல்களுக்கு மத்தியிலே தன் சஹாபி யார் என்று, தன் உறவு யார் என்று. அதே போல இந்த வயநாட்டினுடைய பிணக்குவியல்களுக்கு மத்தியிலே தங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர் யார் யாருன்னு புரட்டி புரட்டி பார்த்து அதுல ஒருத்தர் டாட்டுவை வச்சு கண்டுபிடிக்கிறார். பச்சை குத்திட்டு போனோம் பாத்தீங்களா? இந்த வாலிப பசங்க இப்ப இது ஒரு ட்ரெண்டா மாறி போச்சு. நம்ம இஸ்லாமிய மக்கள்ல கம்மி, மற்ற மக்கள்ல இந்த டாட்டு குத்துற பழக்கம் வந்து ரொம்ப அதிகமாகி விட்டது. இந்த டாட்டுவை வைத்து இவர்கள் எங்கள் சொந்தம்தான், இவர் என் உறவுதான் என்று கண்டுபிடித்து அந்த பிணத்தை தங்களுடைய கையகப்படுத்தக்கூடிய ஒரு கோரத்தையும் நம்ம பார்த்தோம். அதே போல அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, ஒரு தாய் வந்து பிள்ளையை தேடுறா, பெண்மகளை தேடுகிறாள். கடைசியில முகம் சிதைந்து போன ஒரு பிணத்தை காட்டப்படுகிறது, இதுவா என்று பார் என்று. அந்த முகம் சிதைந்த பிணத்தை மயிரை பிடித்து தூக்கி இப்படி பார்க்கிறாள். காது தோடை வைத்து, நான் போட்ட காது தோடு இதுதான், இது என் பிள்ளைதான் என்று அந்த பிணத்தை கட்டி அழுத ஒரு நிகழ்வையும் நம்ம பார்த்தோம். இப்படி கோர தாண்டவமாடி பல உறவுகளை பிரித்து தொலைத்தது இந்த நிலச்சரிவும் இந்த பெருமழையும். இன்னும் ஒரு நிகழ்ச்சியை பதிவு செய்கிறார்கள். யானையின் தன்மை என்ன தெரியுமா? காட்டு யானையின் தன்மை மனிதனுக்கு ஒவ்வாதது. அது மனிதனை பார்த்தாலே என்ன செய்யும்? குத்தி கிழிக்க பார்க்கும். யானையினுடைய தன்மை அதுதான். மற்ற யானைகளைப் போல அல்ல, நாட்டு யானையை போல அல்ல, காட்டு யானை. காட்டு யானையை நீங்கள் எதிர்கொண்டீர்களேயானால் அதை எதுவும் செய்யல அப்படின்னு சொன்னா போயிடும். அதுக்கு டிஸ்டர்ப் பண்ற மாதிரி ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டோம், நம்ம உயிர் நமக்கு மிஞ்சாது. அந்த மாதிரி காட்டு யானைக்கு மூர்க்கத்தனங்கள் அதிகம் உள்ளது, எதிர்ப்புத்தனம் அதிகம் உள்ளது. அந்த காட்டு யானை என்ன செய்கிறது? பெருமழையில் மாட்டிக்கொண்ட ஒரு பாட்டியும் பேத்தியும் தப்பிப்பதற்கு செல்லக்கூடிய நேரத்தில் காட்டு யானை வழிமறித்து, காட்டு யானைகள் வழிமறித்து நிற்கிறது. அவருக்கு ஒன்றுமே செய்ய தெரியவில்லை. இங்கே பேராபத்து, அதை விட பேராபத்து எதிர்த்தாப்புல நிக்குதுன்னு சொன்ன உடனே இவர் என்னம்மா என்ன பண்ணுதுன்னு சொன்னா, எங்களை விட்டுரு, நாங்க ஏற்கனவே உயிரை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், எங்களை உற்று எங்களை உற்றுன்னு சொல்லி கதறுது. அதற்கு பாசை புரிந்ததா அல்லது அதனுடைய கல்பில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவள் கெஞ்சி அந்த கெஞ்சலை உணர வைத்தானா என்று தெரியவில்லை. சுபஹானல்லாஹ், அந்த யானை எதுவுமே செய்யாமல் அந்த பாட்டியையும் பேத்தியையும் நாள் முழுக்க நின்று பாதுகாத்து அதற்கு பிறகு பேரிடர் மீட்புக்குழு வந்து அந்த உயிர்களை காப்பாற்றியதாகவும் பதிவு செய்கிறார்கள். அந்த பாட்டியும் பேத்தியும் பேட்டி கொடுத்த அந்த நிகழ்வையும் பதிவு செய்கிறார்கள். சகோதரர்களே, மனிதாபிமானம் செத்து போய்விடவில்லை, அது மிருகங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
பேரன்பு செத்து போய்விடவில்லை, அது மிருகங்களுடைய உள்ளத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதிலும் கடின சித்தமுள்ள பெரும் மிருகங்களிலும் இந்த ஒரு பேரன்பு வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு பெரிய சான்றாக இருக்கிறது சகோதரர்களே. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் மகத்தானவன், பேருபகாரன், மனிதர்கள் மீது கனிவிரக்கம் கொண்டவன். மனிதன் செய்யக்கூடிய சில கவனக்குறைவுகளும் அவன் செய்யக்கூடிய அட்டகாசங்களும் அவனுடைய அநியாயங்களும் அல்லாஹுடைய ஜமாலியத், அல்லாஹுடைய ஜலாலியத்தை வெளிக்கொணரச் செய்கின்றன, அவனுடைய ஆங்காரத்தை வெளிக்கொணர செய்கின்றன. அல்லாஹ்வை பயந்து கொள்வோம், இறைவனை முறையாக தொழுவோம், முறையாக துதிப்போம். இது போன்ற பேராபத்துக்கள், பெரும் துன்பங்களில் இருந்து அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் நம்மை பாதுகாக்க முடியாது சகோதரர்களே. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, மனிதாபிமானத்தினுடைய இன்னொரு வெளிச்ச புள்ளி, குகையில் மாட்டிக்கொண்ட 6 பேர். என்றால் இந்த வயநாடு முழுக்க குகைகள், காடு நிறைந்த பூமி. நான் சொன்னேன் அல்லவா, அது வயநாடு அல்ல, வயக்காடு. இவர்கள் பெயர் வைத்துக் கொண்டார்கள் வயநாடு என்று. மிருகங்கள் வாழக்கூடிய பகுதி நன்றாக இருந்தபடியால் மனிதன் அதை சுற்றுலா ஸ்தலமாக மாற்றிவிட்டார். குகையில் மாட்டிக்கொண்ட 6 பேர். அந்த 6 பேர்ல 4 குழந்தைகள், 2 தான் பெரியவங்க. ஒவ்வொருத்தரையா காப்பாத்துறதுக்கு ஒரு குழந்தையை தூக்கிட்டு வர்றதுக்கு எதுவுமே இல்லை. அந்த வனத்துறையை சார்ந்த, அந்த பேரிடர் மீட்பு குழுவை சார்ந்த ஒரு வீரன் என்ன செய்கிறான் தெரியுமா சகோதரர்களே? அல்லாஹு அக்பர். தன்கிட்ட இருந்த ஒரு போர்வையை கிழிக்கிறான். கிழிச்சு நலிஞ்சு போய் உயிர் ஊசலாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த குழந்தையை காப்பாற்றி கொண்டு போகணும்ன்றதுல தீவிரமாக இருக்கக்கூடியவன் அவன் கல்வை அல்லாஹு தாலா மனித ஈரத்தோடு படைத்திருக்கிறான். அதனால் என்ன செய்கிறான் தெரியுமா சகோதரர்களே? அந்த குழந்தையை நெஞ்சோடு நெஞ்சாக கட்டிவிட்டான். நீங்கள் அந்த காட்சியை கூட பார்த்திருக்கலாம் பேப்பர்களிலே, நாளிதழ்களிலே. பேப்பர் இது நெஞ்சோடு நெஞ்சாக கட்டிவிட்டான். கங்காரு தன் குட்டியை பைக்குள்ள வச்சு கொண்டு போகும் பாருங்க, அது சீக்கிரத்துல இறக்காது. அது நல்ல பால் குடி மரத்தாட்டி அது நல்ல தீவனத்தை திங்கிற வரைக்கும் தன் குட்டிய தன்னுடைய பைக்குள்ளதான் வச்சிருக்கும். அதே போல சகோதரர்களே, மலைகளிலும் கரடுமுரடான பாதைகளிலும் நீர்நிலைகளிலும் அந்த குழந்தையை கொண்டு போறதுக்கு அவன் செய்த யுக்தி, நெஞ்சோடு நெஞ்சா கட்டிக்கிட்டு ஓடுறா சகோதரர்களே. ஒரு கங்காரு தன் குட்டியை தூக்கி போகக்கூடிய அந்த தாய்மை உணர்வை போல அந்த நிகழ்ச்சியையும் காண முடிந்தது அந்த வயநாட்டின் கோரத்திலே. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அதே போல ஒரு தகவல் செய்தியாளர், ஒரு பெண்மணி பேராபத்து வருகிறது என்று தெரிந்த மாத்திரத்திலேயே உடனடியாக மக்களுக்கு அலர்ட் செய்தார். பெண்மணி மக்களுக்கு அறிவிப்பு செய்தார். அந்த செய்தியாளர் யார் யாருக்கெல்லாம் அறிவிப்பு செய்ய முடியுமோ அத்தனை பேருக்கும் அறிவிப்பு செய்தார். கடைசியில் அல்லாஹுடைய நாட்டம், அந்த செய்தியாளரும் இறந்து போகிறார் சகோதரர்களே. அந்த நிகழ்ச்சியையும் காண முடிந்தது. அதே போல உச்சக்கட்ட நெகிழ்ச்சியாக எத்தனையோ குழந்தைகள் தாய்மார்களை இழந்திருக்கிறது அல்லவா? அதிலும் பால்குடி மறப்பதற்கு முன்பே பச்சை குழந்தைகள் தாயை இழந்திருக்கும் அல்லவா? ஒரு தம்பதி, அல்லாஹ் அவர்களுக்கு ரஹமத் செய்ய வேண்டும். அந்த தம்பதி பப்ளிக்காக அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நாங்கள் பால் கொடுக்கிறோம் என்று கணவனும் மனைவியும் புறப்பட்டு சென்று, அதிலும் கை குழந்தையை கொண்டுட்டு அந்த சீதோஷ நிலை மாறுபட்ட குளிர்ச்சியை எப்போதுமே தந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த வயநாட்டிற்கு பச்சை குழந்தை தான் குழந்தையை தூக்கிட்டு போறா. அவருடைய நோக்கமெல்லாம் என்ன தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளை காப்பாற்றணும். அதுல நம்ம குழந்தை ஒருவேளை மூத்தா போனாலும் பரவாயில்லை. எவ்வளவு பெரிய மனிதாபிமானத்தை அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் தந்து விட்டான். நம்மவளை சார்ந்தவள், நம்ம வர்க்கத்தை சார்ந்தவர். அவர் மட்டுமல்ல, ஒரு மாற்று மத சகோதரியும் இதில் உந்தப்பட்டு, இவள் செய்த அந்த படிப்பினையில் உந்தப்பட்டு, இவளுடைய மனிதாபிமானத்தில் உந்தப்பட்டு அவரும் தம்பதியராக சென்று அங்கே இருக்கக்கூடிய பச்சிளம் குழந்தைகளுக்கு பால் வேண்டுமா, நாங்கள் தாய்ப்பால் தருகிறோம் என்று கொடுத்த அந்த மனிதாபிமான பதிவும் இந்த வயநாட்டின் கோரத்தில் நிகழ்ந்திருக்கிறது சகோதரர்களே. சென்ற வாரத்தில் நான் சொன்னது போல, பெண்மை என்பது பேயை கண்டாலும் பயப்படும், கரப்பான் பூச்சியை கண்டாலும் பயப்படும் என்று சொல்வார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில நேரத்துல ஆம்பளையை விட அதிகமா மனோதிடத்தை பெண்களுக்கு தந்திருக்கிறான். பெண் சக்தி உயர்ந்த சக்தி என்பதற்கு சான்று. ஏன்னா அவ நம்மளை சுமக்கும் போதே நம்மளை விட அவ ஹைதான்றதை நிரூபிப்பா. நம்ம சும்மா சொல்லிக்கிறோம் நான் ஆம்பளை அப்படின்னு, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. சில நேரத்துல நாமளே நில குழிஞ்சு போவோம். ஆனா அவ சீக்கிரத்துல நில குலைய மாட்டா, கெத்தா நிப்பா. நம்ம ஆம்பளைன்னு சொல்லிக்கிறோம், நாங்க நில குழிஞ்சு போவோம், உடைஞ்சு போவோம், ஆனா உடைய மாட்டா. அப்படி ஒரு நிகழ்வு நடந்ததா. சஃபீனா என்ற பெயருடைய பெண்மணி, நம்முடைய மார்க்கத்தை சார்ந்த சஃபீனா என்ன செய்தார் தெரியுமா சகோதரர்களே? ஆண்களை போக பயப்படக்கூடிய அந்த ஒரு அபாயகரமான பாதை, அதுல ஒண்ணுமே இல்லை, ஜிப்லைனை வச்சு அப்படியே அதை புடிச்சுக்கிட்டே கடந்தாங்க. கடந்து நான் போய் அங்குள்ள மக்களுக்கு முதல்ல மருத்துவம் பண்றேன். ஏன்னா தலையில அடிபட்டு முகத்துல அடிபட்டு உயிருக்கு ஊசலாடக்கூடிய மக்கள் இருக்கின்றனர். அவர்களுக்கு முதல் முதலா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணணும். அதனால நான் போறேன். அம்மா நீங்க ஆம்பளைங்க கூட போறதுக்கு பயப்படுறாங்க, பரவாயில்ல நான் போறேன், எனக்கு தெரியும், எனக்கு மருத்துவம் பார்க்க தெரியும், ஆம்பளைங்களை கொண்டு போய் என்ன செய்ய முடியும், நான் போறேன்னு சொல்லி அந்த மனிதாபிமானமும் பயணம் செய்ததாக நம்ம பார்க்கிறோம். நான் சொன்னேன் இல்லையா ஆரம்பத்துல, நான் 300 வீடு கட்டித்தரோம், 400 வீடு கட்டித்தரோம், நாங்க இவ்வளவு கொடுக்குறோம் அவ்வளவு கொடுக்குறோன்ற இந்த மனிதாபிமானமான மக்களுக்கு மத்தியில நான் சொல்லுவேன், மனிதாபிமானத்தினுடைய உச்சாதியை தொட்டவர்கள் யார் தெரியுமா? உங்களுடைய வாலண்டியர்ஸ்.
அங்குள்ள களப்பணியாளர்கள் சகோதரர்களே, எங்கிருந்தெல்லாமோ வந்து பேரிடர் மீட்பு குழு அது ஒரு பக்கம், தன்னார்வலர்கள் இயக்கங்களை சார்ந்த அந்த நேரத்தில் அரசியலுக்கு வேலை இல்லை, இயக்கங்களுக்கு வேலை இல்லை, மனிதபத்துக்கு மட்டும்தான் வேலை, அன்புக்கு மட்டும்தான் வேலை, அங்கே உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற பரிதவிப்புக்கு மட்டும்தான் வேலை. அந்த மக்கள் வேலண்டரியாக வந்து தன்னார்வர்களாக வந்து தொண்டு செய்த ஒரு பேரின்பத்தையும் ஒரு மனிதாபிமானத்தையும் அந்த வயநாட்டின் கோரத்திலே நாம் கண்டு பார்க்க முடிந்தது சகோதரர்களே. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இதற்கு காரணம் வந்து என்னென்னமோ சொல்றாங்க. அந்த பேரிடருக்கு ஏற்படுறதுக்கு காரணம் மேக வெடிப்புனால ஏற்பட்டுச்சு. மேக வெடிப்புன்னு சொன்னா மேகங்கள் வந்து அப்படியே ஒன்று கூடி இருக்கும் போது கீழே இருக்கக்கூடிய வெப்பம் நேரடியாக தாக்கும் போது அதை தாங்க மாட்டாமல் சொட்டு சொட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க வேண்டிய மழையை ஒட்டு மொத்தமாக மொத்தமா இறக்கிறது தான் மேக வெடிப்பு. அந்த மேக வெடிப்பு ஏற்படுற நாடுகள்ல வந்து படுபயங்கரமாக பேரழிவுகள் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதனால வந்துச்சு, இதனால வந்துச்சு. மொத்தத்துல மனிதனுடைய கைங்கரியமும் கள்ளத்தனமும் இந்த வயநாட்டின் பேரழிவுக்கு காரணம் என்று சொன்னால் அது மிகையான வார்த்தை அல்ல சகோதரர்களே. இனிமேலாவது திருந்த வேண்டும் இந்த ஜென்மங்கள், இனிமேலாவது அல்லாஹ்வின் பூமியை காப்பாற்ற வேண்டும் இந்த ஜென்மங்கள். அந்த பூமியை களவாட நினைக்காமல், அந்த பூமியை கபலீகரம் செய்ய நினைக்காமல், மனிதன் வாழ தகுதி பெற்றதாக அவர்கள் அப்படியே விட்டு வைத்தாலே போதும், மனித உயிர்கள் காப்பாற்றப்படும். ஏன்னா இன்னைக்கு பில்டிங் கட்டினவன் சாகல, பெரிய பெரிய ரெசார்ட் கட்டினவன் சாகல, அப்பாவி மக்கள், அங்கே குடியா வசிக்கக்கூடிய மலைவாழ் மக்கள், அங்கே இருக்கக்கூடியவர்கள், சுற்றுலா ஸ்தலங்களுக்கு வந்தவர்கள் இப்படித்தான் இறந்து போயிருக்கிறார்கள் சகோதரர்களே, இப்படித்தான் இறந்து போயிருக்கிறார்கள் சகோதரர்களே. எப்போதுமே மனிதனுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அற்புதமான சில தத்துவங்களை வைத்திருக்கிறார். என்ன தெரியுமா? ஒரு மனிதன் தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ வேண்டும். அதனால் தான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் முஸ்லிமு மன் சலிமல் முஸ்லிமூன மில்லி சானிஹி வ யதிஹி என்று சொன்னார்கள். முஸ்லிம் என்பவன் தாடி வைத்தவன், முஸ்லிம் என்பவன் தொப்பி வைத்தவன், முஸ்லிம் என்பவன் தொழுபவன், முஸ்லிம் என்பவன் நோன்பு வைப்பவன், முஸ்லிம் என்பவன் ஜகாத்து கொடுப்பவன், முஸ்லிம் என்பவன் ஹஜ் செய்பவன் என்று சொல்லவில்லை ரசூலுல்லாஹ். என்ன சொன்னார்கள்? மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, தன் கரத்தால் தன் நாவால் பிறருக்கு நன்மை பயப்பவனே முஸ்லிம் என்று சொன்னார்கள். அந்த ஒரு பால பாடத்தை நெஞ்சில் நிறுத்தி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுங்கள். நீங்கள், நான் சென்ற வாரமே சொன்னேன், உங்களுக்கு மேல் மிச்சமாக இருக்கக்கூடிய காசு பணத்தை ஒருவனுக்கு கொடுப்பது என்பது அது தர்மம் என்ற ரீதியில் சவாபு உங்களுக்கு கிடைத்துவிடும், தர்மம் என்ற ரீதியில் சவாபு கிடைத்துவிடும். ஆனால் தேவை அறிந்து தனக்கு தேவை இருக்கிறது என்று ஒருவன் உங்களிடத்திலே வந்து நிற்கும் போது அல்லது ஒரு இடத்திலே நிற்கும் போது அவன் தேவையை கருத்தில் வைத்து நீங்கள் கொடுப்பது தர்மம் தான். அந்த தர்மம் யாருக்கு கொடுக்கக்கூடிய தர்மம்? யாருக்கு கொடுக்கக்கூடிய தர்மம் சொல்லுங்கள்? யாருக்கு கொடுக்கக்கூடிய தர்மம்?
சத்தம் போட்டு சொல்லுங்க, அல்லாஹ்விற்கு கொடுக்கக்கூடிய தர்மம். அதை நெஞ்சில் நிறுத்தி வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அள்ளி வழங்குங்கள். உங்களுக்கு மத்தியில இன்ஷா அல்லாஹ் கீழே நிற்பாங்க, அவங்க நம்ம சகோதரர் யாசின் நிற்பாங்க, வேற சகோதரர்கள் நிற்பாங்க. அள்ளி வழங்குங்கள். உங்களால் முடிந்த ஹக்குகளை தாராளமாக தாருங்கள். அல்லாஹ்விற்காக, அவன் மார்க்கத்திற்காக என்ற ரீதியில் செலவழிக்கக்கூடிய அந்த பார்ட்டு தனி. இது மனித உயிர்கள் வாழ்வதற்காக, மனித உயிர்களுக்காக, அல்லாஹ்வின் உயிர்களுக்காக தாராளமாக தாருங்கள். இது முழுக்க முழுக்க கோடம்பாக்க வட்டார ஜமாத்துல் உலமாவின் சார்பாக நேரடியாக களப்பகுதிக்கு சென்று அங்கே கொடுக்கப்படுகிறது. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இதே போல பள்ளியில, அங்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில ஏலான் பண்றார் இமாம், கண்ணியத்திற்குரிய ஒரு ஹசரத் அவர்கள். ஏலான் பண்ணிட்டு மக்களை எல்லாம் அலர்ட்டா இருங்க, நீங்க எல்லாரும் ரொம்ப விழிப்புணர்வோடு இருங்கன்னு சொல்லிட்டு என்ன செய்யறாரு, அறிவிப்பு செய்துட்டு பள்ளிக்குள்ள போறாரு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் சகோதரர்களே. அடுத்த நாள் பள்ளியும் இல்லை, அந்த இமாமும் இல்லை சகோதரர்களே. ஜமாத்துலமாவின் பெரிய அளவுக்குள்ள முனைப்பு, அவங்களுடைய முயற்சி, மாநில ஜமாத்துலமாவினுடைய பெரிய மனிதாபிமானம், ஒரு பெரிய தொகையை எடுத்துட்டு கொண்டு போய் பாதிக்க, அதாவது இறந்து போய்விட்ட அந்த இமாமின் தந்தைக்கு அந்த பணத்தை கொடுத்து அவங்களுக்கு அந்த குடும்பத்தாருக்கு ஆறுதல் சொல்லிட்டு தாயகம் திரும்பிய அந்த பதிவையும் ஜமாத்துலமா நமக்கு கொடுத்திருந்தாங்க சகோதரர்களே. அதனால இந்த நேரத்தில் நீங்கள் செய்யக்கூடிய உதவி, படைத்தவனின் கைகளில் நீங்கள் கொடுக்கக்கூடிய உதவி என்பதை மனதில் வருத்தி தாராளமாக நன்கொடை அளியுங்கள். அளிக்க முடியாதவர்கள் இந்த கூகுள் பேன்னு சொல்றாங்க இல்லையா, அது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம கேட்போம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரம் கூட அதுல எப்படின்ற அந்த விவரத்தை நம்ம கேட்டு அதையும் நம்ம என்ன செய்வோம், அடுத்த வாரத்துக்கு நம்ம அப்படி ஒரு வேளை கையில காசு இல்லைன்னு சொல்லி சொன்னா நம்ம துணை இமாம் இருக்கிறாங்க, அவங்கள்ட்டையும் நம்ம அந்த இதை வாங்கி கொடுக்குறோம். அவங்கள்ட்ட என்ன செய்யுங்க, அதை கொடுத்து நீங்க வந்து அல்லாஹுடைய இந்த உயிர்களுக்கு உதவி செய்யுங்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக.